தேனி மாவட்டத்திலிருந்து நம்ம வந்து பசும்பொன் கிளம்பியாச்சுங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவராயோட குரு பூஜைக்காக தான் நம்ம கிளம்பியிருக்கோம். போகிற வழியில் நம்ம என்னென்னலாம் பண்ணோம், அங்கே இருக்க ஊர் மக்கள் வந்து தேவராயக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்க, இதை பற்றி அங்கே ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ வந்து வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. தேனி மாவட்ட ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக வந்து நம்ம வந்து பசும்பொன் கிளம்பியாச்சுங்க மரியாதை செலுத்துக்காக. 25 இப்போ வந்து நம்ம தேவை குரு பூஜைக்கு வந்து நம்ம வந்து பசும்பொன் போகிறோம். அதனால் வந்து நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து நம்ம பாஸ் வாங்கிட்டு தான் போகணும், சும்மாலாம் போயிட முடியாது. அதனால் எதுவும் பிரச்சனை வரக்காக எந்த இஷ்யூ இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம போலீஸ் ஸ்டேஷன் வந்து பாஸ் வாங்கிட்டு போகிறோம். அந்த ப்ரொசீஜர் தான் வந்து பின்னாடி நடக்குது பேக்ரவுண்டில். உங்களுக்கு அதை நான் பேக்கில் காட்டுறேன் பாருங்கள். வண்டியோட RC book, insurance xerox, driving licence xerox எல்லாம் வாங்கிட்டு நமக்கு வந்து பாஸ் கொடுத்துட்டாங்க. யாராவது இந்த காரில் போகிறோம்னு சொல்லி நம்ம அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு நம்ம கிளம்ப சொல்லிட்டாங்க. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் வந்து அண்ணன் வேலுப்பிரபா வந்து மாவட்ட செயலாளராகவும் மாநில இளைஞர் அணி தலைவராக இருக்கார். அவர் மூலியமாக நம்ம போனோம். தேனி மாவட்ட ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். ஆஃபீஸ் வந்து சில இன்ஜெக்ஷன் சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்பா MPS Murugan மாநில அமைப்பு செயலாளராகவும் மாவட்ட பொதுச் செயலாளர் இருக்கார். அவர் தலைமையில் நம்ம தேனியிலிருந்து கிளம்பணும். தேனி மாவட்ட சார்பில் வந்து ஒரு 150 பேர் 50 காரில் வந்து கிளம்பியாச்சு. போகிற வழி வந்து தேவர் சிலைகளுக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு போகலான்ட்டு கிளம்பியாச்சு. தேனி மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ் வரும். கலெக்டர் ஆஃபீஸ் தாண்டமே வந்து கல்நாயக்கன்பட்டி வரும். கல்நாயக்கன்பட்டி வந்து தேவர் சிலைகளை வந்து நம்ம மரியாதை செலுத்தினாங்க.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம்.
கருநாயக்கன்பட்டி இருக்கிற தேவர் சிலைக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு நம்ம வந்து காணாமல் கிளம்பியாச்சு. காணாமல் இருக்கிற சிலைக்கு வந்து நம்ம வந்து மரியாதை செலுத்தி வந்தாச்சுங்க.
முத்துராமலிங்க தேவருக்கு வீர வணக்கம். தேவருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேனி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் வந்து போலீஸ்காரங்க வந்து நமக்கு நல்லாவே வந்து கிளியர் பண்ணி கொடுத்தாங்க, டிராஃபிக் இல்லாமல். நம்ம வந்து காணாமலுக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு நேராக வந்து ஆண்டிப்பட்டி கிளம்பியாச்சுங்க. ஆண்டிப்பட்டிலே வந்து டேஞ்சரான டிராஃபிக்கான இடம் வந்து இந்த ஏரியா தாங்க. இந்த ஏரியா வந்து நமக்கு வந்து போலீஸ்காரங்க நல்லாவே ப்ரொடெக்ஷன் கொடுத்துருந்தாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நேதாஜிக்கு வீர வணக்கம், நேதாஜிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேனி மாவட்டம் எல்லையான ஆண்டிப்பட்டி செக் போஸ்ட்டில் வந்து நம்ம ப்ராப்பராக வந்து எந்த இஷ்யூ இல்லாமல் வந்துட்டோம்னு சொல்லி செக் பண்ணி நம்ம மதுரை மாவட்டத்துக்கு அலோவ் பண்ணாங்க.
தேனி மாவட்டம் மதுரை மாவட்டம் இன்றைக்கி ஆண்டிப்பட்டி கணவாயில் வந்து நம்ம போலீஸ் ப்ரொடெக்ஷனோட நம்ம வரிசையாக கூப்பிட்டு போனாங்க. அப்படியே வந்து நம்ம நேரம் வந்து உசிலம்பட்டி கிளம்பியாச்சுங்க. நம்ம வந்து உசிலம்பட்டி எண்டி ஆகிட்டுங்க. உசிலம்பட்டியில் வந்து தேவராயக்கும் முக்கிய தேவராயக்கும் மரியாதை செலுத்தக்காண்டி வந்தோம். ஐயா கே முருகன்ஜி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிர்வாக தலைவர். உசிலம்பட்டி இருக்க தேவர் சிலைக்கு முக்கிய தேவர் சிலைக்கு வந்து அவர் வந்து மரியாதை செலுத்தினார். தென் மாவட்டத்தில் வந்து இவரை தெரியாத ஆட்கள் கிடையாது. இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் மதியான கூட்டம் படம் பாருங்க. மதியான கூட்டத்தில் வந்து ஒரு முக்கியமான ரோலாக நடிச்சுப்பார். நம்ம சர்வமும் ஐயாவுக்கு வந்து மரியாதை செலுத்தியாச்சுங்க.
தேவர்கள் சந்திக்காத வழக்கல்ல, நேதாஜி சந்திக்காத களமல்ல. அவர்கள் பெயரை சொல்ல நாங்கள் உங்கள் சட்ட திட்டங்கள் எல்லாம் எங்கள் கால் தூசுக்காக என்பதை கடுமையாக எச்சரித்து.
நம்ம வந்து மதுரைக்கு வந்தாச்சுங்க. மதுரையில் வந்து கோழிப்பாத்தில் இருக்கிற ஐயா சிலைக்கு வந்து மரியாதை செலுத்த வந்திருக்கோம். வைகை கரையில் வந்து ஐயா சிலை கம்பீரமாக நிற்கிறதுக்கு வந்து ஒரு கிஷ்டி இருக்குங்க. கட்சி பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு ஐயா காரில் வந்துருந்த பொழுது பொய் வழக்கில் வந்து ஐயா வந்து கைது செஞ்சாங்க. எந்த இடத்துல வந்து கைது செஞ்சாங்களோ அதே இடத்துல வந்து கம்பீரமாக வந்து சிலை வச்சாங்க முக்கோலத்தவர்கள். மதுரையிலேருந்து நம்ம வந்து நேரம் வந்து பசும்பொன் கிளம்பியாச்சுங்க. பசும்பொனுக்கு வந்து அனைத்து கட்சி தலைவர்களும் வருவாங்க. அவங்க வரவேற்புக்காக வந்து கொடியெல்லாம் நிறையா வந்து வச்சுருந்தாங்க. நார்மலாக ஒரு பெரிய கோயிலில் வந்து என்ன கோயில் திருவிழா நடக்குமோ அதை விட டபுள் மடங்காகவே பண்ணியிருந்தாங்க. நார்மலாக ஒரு கோயில் திருவிழாவில் வந்து சாமிக்கு என்ன வேண்டி என்னென்னலாம் பண்ணுமோ அது பூராமே இங்கே பண்ணுறாங்க. சாமிக்கு வந்து பால் குடம் இருக்கிறதோ இல்லை முளைப்பாரி பண்ணுறதோ எல்லாமே வந்துட்டு இந்த தேவரையாவுக்கு வந்து கண்டிப்பான முறையில் பண்ணுறாங்க இந்த ஊர் பொதுமக்கள். நம்ம போகிற பாதை வந்து விஐபி என்ட்ரன்ஸுங்க. இது வழியாக தான் வந்து விஐபிஸ்லாம் உள்ளே போவாங்க. பொதுமக்கள் என்ட்ரன்ஸ் வந்து லெஃப்ட் சைடில் வரும். அதை வந்து நான் பின்னாடி காட்டுறேன் வீடியோவில். நம்ம போன டேட்டில் வந்து ஐஏஎஸும் ஐபிஎஸும் வந்து போயிட்டு இருந்தாங்க. நம்ம போன டேட்டில் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அனைத்து சமுதாய மக்களும் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. உள்ளூர் வெளியூர் பொதுமக்கள் வந்து விளக்கு பூச்சிக்கு வந்து தயாராகிட்டு இருந்தாங்க.
முளைப்பாரி ரூமு முன்னாடி வந்து முளைப்பாரிக்காக கும்மி அடிச்சிருந்தாங்க. முத்துராமலிங்க ஐயா பிறந்து வளர்ந்த வீடு தாங்க. வீட்டுக்கு முன்னாடி தான் சமாதி கட்டி சாமியாக கும்பிட்டு வழிபடுறாங்க. ஐயா பிறந்து வளர்ந்த வீடு வந்து இதாங்க. ஐயா வீட்டுக்குள்ள என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தாங்க இருக்கும். உள்ளே என்ட்ரி ஆயிடுச்சு. அவருடைய முக்கியமான கிறிஸ்டிலாம் வந்து கண்ணாடி ஃப்ரேம் போட்டு மதில் மாட்டிப்பாங்க. நீங்கள் வரிசையாக பாருங்கள். அவரோட ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கவங்க வந்து கண்டிப்பாக அந்த வீட்டை வந்து பாருங்கள். ஐயாவோட முக்கியமான கோரிக்கைகளை வந்து தேசியமும் தெய்வமும் என் கண்கள்னு சொல்லுவார். அதிக தெய்வ பக்தி உடையவர். இந்த ரூமில் வந்து அதிகமாக பூஜை பண்ணியிருக்காரு. அவர் பயன்படுத்திய சில பொருட்களை வந்து இந்த ரூமில் வச்சுருந்தாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. முத்துராமலிங்க தேவரையை வந்து ஜாதி தலைவராக பார்க்காம தேசிய தலைவராக பார்ப்பாங்க. அவர் வாழ்க்கையை வந்து தேசத்துக்காகவே அர்ப்பணிச்சிருக்காங்க. அவர் வாழ்க்கை வரலாறு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். மெயினாக பீச் போனீங்கன்னா கலைஞர், எம்ஜிஆர் அவருடைய நினைவகத்தை போய் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி வந்து பசும்பொன்னில் வந்து தேவரையாவோட நினைவகத்தை வந்து பார்த்து அவரோட வாழ்க்கை வரலாறு வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கங்க. இவர் வந்து தேச தலைவருங்க. கண்டிப்பான முறையில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஐயாவோட இந்த சிலையை தான் அலங்காரம் செஞ்சு தேர் இழுத்து வழிபடுவாங்க. நம்ம வந்து அப்படி சாமி கும்பிட்டு வெளியே வந்தாங்க. எல்லாம் வந்து விளக்கு பூஜைக்கு வந்து தயாராகிட்டு இருந்தாங்க. ஐயா சிலையை கொண்டு போகிறதுக்கு வந்து தேர் வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஊர் பொதுமக்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து இதாங்க. இது வழியாக தான் வந்து கோயிலுக்கு வர முடியும். ஒரு குலசாமி கோயில் வந்து பொங்க காட்சி வழிபடுவோம்ல, அந்த மாதிரிலாம் வழிபட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வந்து கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆயிடுச்சுங்க. அதாவது சமாதிங்க. சமாதி வந்து கோயிலாக வழிபடுறாங்க. ஐயாவோட சிலை வந்து 13 கிலோ தங்க கவசத்தால் வந்து கவர் பண்ணிப்பாங்க. பக்கத்தில் வந்து துப்பாக்கி ஏந்திய போலீஸ் வந்து பாதுகாப்பு நிற்பாங்க. இந்த விளக்கு வந்து அணையாத விளக்குங்க. பல வருஷமாக எரிஞ்சிட்டா இருக்குது. அவருடைய பிளாக் அண்ட் ஒயிட் பழைய ஃபோட்டோஸ்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. உள்ளே போய் பார்க்க முடியல, க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ஃபோட்டோஸ் வந்து முக்கியமான தலைவர் நேதாஜி நிறைய பேர் இருந்தாங்க.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் வருட வருடம் விளக்கு பூசை பெண்கள் எல்லாரும் தெய்வம் மாதிரி நாங்கள் அவரை கும்பிட்டு வழிபட்டு வர்றோம்.
நாங்கள் கோட்டமேட்டில் இருக்கோம். சொந்த ஊர் எங்களுக்கு கோயிலாங்குளம். கோட்டமேட்டில் இருக்கோம். தேவரையாவுக்கு விளக்கு பூஜைக்கு வருஷம் வருஷம் எல்லாருமே வருவோம். வந்து நல்லபடியாக ஐயாவை எல்லாரும் கும்பிட்டு விளக்கு ஏற்றி எல்லாரும் சாமி கும்பிடுவோம். 3 நாளைக்கு எல்லாருமே குரு பூஜை நடத்துவோம். பால் குடம் எடுப்போம்.
பால் குடம் எடுப்போம், முளைப்பாரி போட்டு முளைப்பாரி எடுப்போம். எல்லாமே நல்லபடியாக ஐயாவை எங்களுக்கு ஐயாவே எல்லாமே. அவரை எல்லாரும் நல்லங்க வந்து இந்த திருவிழா டயத்தில் எல்லாரும் கொண்டாடுவோம். எல்லா ஊர்ல இருந்து எல்லா மக்களுமே வருவாங்க, எல்லாரும் கொண்டாடுவாங்க சந்தோஷமா. ஐயா என்ன நினைச்சு வர்றோமோ அதை நல்லபடியா நிறைவேற்றி கொடுப்பாரு. என்ன காரியத்தை நினைச்சு அவர்கிட்ட வேண்டுறோமோ அவர்கிட்ட கண்டிப்பா நிறைவேறும். அவர் வந்து ஐயா வந்து எங்களுடைய எல்லாத்துக்கும் குலதெய்வம் மாதிரி ஐயா எங்களுக்கு சித்தர். அவரு முருகனுக்கு சமமா நாங்க வந்து அவரை வணங்குறோம்.
அக்கா சொல்றது உண்மைதாங்க. நானும் சில பேர்த்த கேட்டு பார்த்தேன், சில பேர்த்துக்கு வந்து நிறைவேறி இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டது வந்து நிறைவேறிச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சிலம்பாட்டத்தை பார்த்து நம்ம நேரம் வந்து கோயிலுக்குள்ளே வந்தோங்க. உள்ளே வந்து லைட்டிங்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லாம் சாமி கும்பிட்டுருந்தாங்க. கே முருஞ்சி ஐயா வந்து வருஷம் வருஷம் வந்து வேண்டுதல் போட்டு வந்து மொட்டை எடுப்பார். இந்த வருஷமும் வந்து மொட்டை எடுத்துட்டாரு. நம்ம வந்து பசும்பொன்ல வந்து சாமியை கும்பிட்டு நேராக வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. தேனி மாவட்ட அளவிலான தேவர் ஜெயந்தி வந்து எந்த மாதிரிலாம் கொண்டாடினாங்கன்னு சொல்லி அடுத்த வீடியோ வந்து ரெடி ஆகுங்க. நீங்கள் அதுக்கு வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.